Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி ரெசிபி செய்ய போகிறேன்னு என்னென்னு காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து 2 கப் கோதுமை சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பும் சேர்க்குறேன். 1.5 தேக்கரண்டி அளவு சீனி சேர்க்குறேன். 1.5 தேக்கரண்டி அளவு ஈஸ்ட் சேர்க்குறேன். 1.5 மேசக்கரண்டி அளவு பட்டர். பட்டர் இல்லைன்னா எண்ணெய் சேர்க்கலாம். ஒரு 2-3 மேசக்கரண்டி எண்ணெய் சேர்க்கலாம். சேர்த்து இதை தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு நாங்கள் எப்படி செய்கிறோமோ அந்த மாதிரியே பிரட்டி அப்படியே ஒரு மணித்தியாலம் நாங்கள் உருட்டி உருண்டையெல்லாம் உருட்டி ஒரு மணித்தியாலம் நாங்கள் வைக்கணும். இப்போ இது காயாமல் இருக்கிறதுக்கு நான் கொஞ்சம் ஆயிலும் சேர்க்க போகிறேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இது நான் செய்கிறது வந்து ஒரு விதமாக செய்கிறேன். சின்ன சின்ன ரொட்டியெல்லாம் செய்தும் ட்ரேயில் வச்சும் செய்யலாம். இது சும்மா டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன். இது கொஞ்சம் இந்த பூ ஷேப்புக்கு இருக்கும், அதனால் இப்போ இதுக்கு ஆயில் சேர்த்து ஒரு 1 hour நான் அப்படியே மூடி வைக்கிறேன். காயாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஆயில் சேர்க்குறேன். இது ஒரு லஞ்ச் ஷீட்டாலேயோ அல்லது ஒரு ட்ரேயை வச்சோ மூடி அப்படியே ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தா கொஞ்சம் லேசாக பொங்கி இருக்கும். ரொம்பவும் பொங்கி நாங்கள் ப்ரெட்டுக்கு பன்னுக்கெல்லாம் பொங்குற மாதிரி பொங்கக்கூடாது. இந்த தட்டி செய்கிறது கஷ்டமாக இருக்கும். இப்போ இதில் வந்து நான் சப்பாத்தி மாவு மாதிரியே நான் திரட்டி தோசை தவாவில் நான் ரொம்ப கிறிஸ்பியாக போட்டு எடுக்க மாட்டேன். கொஞ்சம் போட்ட உடனே எடுத்துருவேன். இப்போ இந்த தோசை தவாவில் வந்து போட்டு போட்டு 2 பக்கம் போட்டு பிரட்டி எடுத்துருவேன். ரொம்ப முருகலாக செய்யக்கூடாது. நாங்கள் இந்த ட்ரேயில் நாங்கள் அவனில் வைக்கும்போது இன்னும் கிறிஸ்பியாக இருந்துச்சுன்னா சாப்பிட ஹெவியாக இருக்கும். இப்போ அதனால நான் வந்து இதை போட்ட உடனே எடுத்துருவேன். எடுத்துகிட்டு இப்போ ஒரு பவுலில் ஒரு 3 முட்டை உடைச்சி போட்டு அதில் உப்புத்தூளும் பெப்பரும் சேர்க்குறேன். முட்டை பிடிக்காதவங்க உருளைக்கிழங்கு நல்லா மசியாக வச்சு அதில் க்ரீமி அதாவது மயோனீஸ் எல்லாம் சேர்த்து பச்சை மிளகாய் வெங்காயமெல்லாம் சேர்த்து அதையும் செய்யலாம். இது முட்டை சாப்பிட்றவங்க இப்படி செய்யலாம். இப்போ இதுக்கு நான் பெப்பரும் மிளகுத்தூளும் சேர்க்குறேன். விரும்புனா இதுக்கு கேப்சிகம், பச்சை மிளகாய், ஆனியன், வெங்காயம் எல்லாம் சேர்க்கலாம். சிக்கன் கூட அவிச்சு எடுத்து போட்டு செய்யலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சீஸும் கொஞ்சம் திருவி அது ரெண்டையும் அப்படியே ஒரு ஓரமாக வைக்கிறேன். இப்போ இந்த ட்ரேயில் வந்து இந்த ரொட்டியை நான் எப்படி வைக்க போகிறேன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். இதை நான் ரோல் பண்ணுவேன். இந்த ரொட்டியை ரோல் பண்ணி அதை அப்படியே கட் பண்ணுவேன். இப்படி கட் பண்ணும்போது ட்ரேயில் நாங்கள் வைக்கும்போதும் அவன் பண்ணி எடுத்த பிறகு பார்த்தா அது கொஞ்சம் பூ மாதிரிக்கே இருக்கும். அது நீங்கள் எல்லோரும் இப்படி செய்யணும்னு இல்லை, விரும்பினவங்க இப்படி செய்யலாம். சும்மா ட்ரேயில் நாங்கள் பரோட்டாலாம் செய்கிற மாதிரி செய்து எடுத்துகிட்டு வச்சு இது இப்படி செய்யலாம். இது கொஞ்சம் ஒரு அழகுக்காண்டி நான் செய்தது. இது பிள்ளைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இப்படி கொடுத்தா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிடுவாங்க. அதனால தான் இந்த மாதிரி வெட்டுறது.
இது வந்து அவன் பண்ணி உடனே சாப்பிடணும், சூட்டோட ஆற விடக்கூடாது. இப்போ பாருங்கள் எப்படி இந்த ட்ரேயில் நான் வைக்கிறேன்ண்டு. ஏன் இந்த நடுவால் நான் இப்படி செய்கிறேன்டா, இந்த முட்டை அந்த சீஸ் எல்லாம் கொஞ்சம் உள்ளே இறங்கும், அதனால தான் நான் அப்படி செய்கிறேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இதுக்கு தேவைன்னா நிறைய ஐட்டங்கள் சேர்க்கலாம், வெங்காயம் சேர்க்கலாம், பச்சை மிளகாய் சேர்க்கலாம், கேப்சிகம். இப்போ சொசேஜஸ் கொஞ்சம் நான் வெட்டி சின்ன சின்னதாக ஒரு கொஞ்சம் அரைவாசிக்கு சேர்க்குறேன். ஃபுல்லாக எல்லாத்துக்கும் சேர்க்கல, அரைவாசிக்கு சேர்க்குறேன். சேர்த்து இதுக்கு சொல்லுவாங்க கிஷ்ன்னு சொல்லுவாங்க இந்த சாப்பாடுக்கு பேர் ஃப்ரெஞ்ச். அப்போ அது எங்கள் நாட்டிலையும் இப்போ வந்துட்டு எல்லா நாட்டிலையும் இப்போ கடை வழியும் இதெல்லாம் செஞ்சு விற்கிறாங்க. இது பிள்ளைகளுக்கு இந்த மழை சீசனில் நாங்கள் வீட்டில் இருக்கிறத கொண்டே நாங்கள் இப்படி செய்யலாம், செய்து கொடுக்கலாம். பிள்ளைகளும் விரும்பி ஈவினிங் டைமில் அது இது வாங்கி கேட்குறத விட நாங்கள் இப்படி வீட்டில் பிள்ளையிலேருந்து பெரியாக்கள் வரைக்கும் இது சாப்பிட்லாம். டொமேட்டோ சோஸோடு சாப்பிட நல்லாயிருக்கும். இது சில நேரம் வந்து காலையில் சாப்பாடாக கூட எடுக்கலாம், இரவு சாப்பாடாக கூட எடுக்கலாம். இல்லை 2-3 சாப்பிட்டாலே ஃபுல்லாயிரும். இப்போ எல்லாத்துக்கும் நான் முட்டையை சேர்க்குறேன். சேர்த்துட்டு சீஸ் திரி வச்சுருக்கிறேன். இந்த சீஸையும் வந்து நான் எல்லாத்துக்கும் சேர்க்க போகிறேன். இப்போ முட்டை சாப்பிடாதவங்க உருளைக்கிழங்கு நல்லா அவிசி மசிச்சு எடுத்து அதில் மயனீஸ் கொஞ்சம் போட்டு பச்சை மிளகாலாம் வெட்டி போட்டும் செய்யலாம். இப்போ இந்த சீஸ் எல்லாத்துக்கும் சீஸையும் சேர்த்துட்டு நான் ஒரு 180 டிகிரியில் நான் அவன் பண்ண போகிறேன். அவன் பண்ணின பிறகு ஒரு கோல்டன் கலருக்கு வரும். அந்த கலருக்கு வந்த பிறகு எடுக்கணும். ஏற்கனவே நாங்கள் அந்த ரொட்டியை நான் வந்து தோசை தவாவில் போட்டு நாங்கள் செய்து எடுத்துருக்கிறோம். இதுலேயும் வச்சு நாங்கள் கூடுதலாக நாங்கள் முருகலாக நாங்கள் எடுத்து செஞ்சுட்டா சாப்பிடும்போது ஹெவியாக இருக்கும். இது வந்து ஆறுனதை விட சூடாக இருக்கும்போதே சாப்பிடணும். சூடாக இருக்கும்போது சாப்பிட்டா தான் அதில் டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சாப்பிட நல்லா. ஆறிட்டால் அது கொஞ்சம் சாப்பிட அவ்வளோ நல்லா இருக்கும். இது வந்து பீஸா இதுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்கும் சாப்பிட. இப்போ இது கோல்டன் கலருக்கு வந்துட்டு பாருங்கள், கோல்டன் கலருக்கு வந்துட்டுது. இப்போ இது பிளேட்டில் வச்சு பார்க்கும்போது பூ மாதிரி தான் இருக்கும், சும்மா அந்த ஒரு ஏதோ ஒரு பூக்கள் மாதிரி இருக்கும். இப்போ குழந்தை பிள்ளைகளும் ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இந்த டிசைன் டிசைனாக சேர்ந்து கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைகளுக்கு அதெல்லாம் பிடிக்கும். என்னுடைய வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாத்துக்கும் எல்லாம் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.